தற்போதைய அண்மை செய்தி. பரபரப்பான அரசியல் சூழலில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Thangamani, KP Anbazhagan, Benjamin ஆகியோர் சாலி கிராமத்தில் உள்ள தேமுதிக பொதுச் செயலாளரும் விஜயகாந்த் மனைவியுமான பிரேமலதாவை சந்தித்தனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார். ஜெயக்குமார், வணக்கம். உங்களுடைய விவரங்கள்.
வணக்கம் மார்ஷல். தமிழகத்தில் நிலவி வரக்கூடிய பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்க உள்ள நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர்கள் Velumani, Thangamani, C V. Shanmugam, KP. Anbazhagan, Benjamin ஆகியோர் சென்னை சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா, பொருளாளர் LK Sudhish, அதே போன்று நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய பார்த்தசாரதி ஆகியோரை சந்தித்து வருகிறார்கள். அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்தனுடைய இல்லத்திற்கு நேரில் சென்று அவருடைய திருவுருவ படத்திற்கு மரியாதை செய்துவிட்டு தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா, அதே போன்று பொருளாளர் இருக்கக்கூடிய LK Sudhish ஆகியோருக்கு சால்வை அணிவித்து அவர்களோடு தற்போது சந்தித்து பேசி வருகிறார்கள். அதே போன்று தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய பிரேமலதா, LK Sudhish ஆகியோரும் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்திருக்கிறார்கள். தற்போது அனைவரும் அவரது இல்லத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். தமிழகத்தில் நிலவி வரக்கூடிய பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தற்போது இந்த சந்திப்பு நடைபெறுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய வேலுமணி, தங்கமணி, அதே போன்று KP Anbazhagan, Benjamin, அதே போன்று சி. சண்முகம் ஆகியோர் இந்த சந்திப்பில் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜெயக்குமார். பரபரப்பான அரசியல் சூழலில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Thangamani, KP Anbazhagan, Benjamin ஆகியோர் சாலி கிராமத்தில் உள்ள தேமுதிக பொதுச் செயலாளரும் விஜயகாந்த் மனைவியுமான பிரேமலதாவை சந்தித்தனர். அதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடுவதற்கான விருப்ப மனு விநியோகம் மார்ச் 6ஆம் தேதி வரை நீட்டிப்பு.